ரவை எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு முட்டை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இப்போ நான் ரெண்டு முட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன், வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த சைடில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு அந்த முட்டையில் உப்பு பிடிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறது. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதே ஃபேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க எண்ணெய். இதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு சோம்பு பொரிஞ்சதும் இதில் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் ஒரு மீடியம் சைஸில் எடுத்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு தக்கன நீங்கள் மெஷர்மெண்ட்டை கூட்டிக்கோங்க வெங்காயம் எல்லாத்தையும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா, கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இப்போ நல்லா மசாலா பொடியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய வெங்காய மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்க போகும்போது கொஞ்சமாக பெப்பர் தூவி எடு இறக்கிக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை தூவிக்குங்க. இப்போ நம்மளுடைய மசாலாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கால் கப்புக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தோசை மாவு ஊற்றுற பதத்துக்கு நீங்கள் எடுத்துக்கங்க கலந்து. இப்போ நமக்கு தோசைக்கல்லும் சூடாக இருக்குங்க. இப்போ இதை ஊற்றிக்கலாம். இதே போல் ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரொம்ப முரியணும்னு வேண்டாம், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். கையில் மாவு ஒட்டாங்க.
அதே போல் இந்த சைடு ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் திருப்பி போட்டாலே போதும், நமக்கு முருகி முருக வேக வேண்டாம். இதே போல் இப்போ இருக்கிற மாவே நம்ம எடுத்துக்கலாம் ஊற்றி. இதே போல் இப்போ அடுத்தது நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ இதில் நம்ம முட்டால மசாலாவை ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நமக்கு எவ்வளோ மசாலா வேணுமோ அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. நல்லா பரத்தி கொடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம முட்டை மசாலா அதையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம மடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான சமோசா ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெயில் நம்ம அதிகமாக பொரித்து எடுத்து இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதில் டக்குன்னு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். காலையில் இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இதே போல் இருக்கிறதையும் இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிறலாம். நல்லா அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ரெசிபி வேணுன்னா கமெண்டில் கேளுங்க. டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.